என்னமோ 1000 2000 வருஷத்துக்கு முன்னாடி மழை வந்து மண் மலையத்தேனுங்க இருந்துருக்குதுங்க.
யூடியூப்ல கொண்டரங்கி மலைன்னு போட்டாலே மொத வருது சிவபெருமான் இல்லை, இந்த சிவபெருமான் தான் வர்றாரு.
ஆமாங்க, ஆமாங்க.
பார்த்து 122வது நாள். ஒவ்வொரு நாள் வந்து கின்னஸ் ரெக்கார்டுக்காண்டி வந்து 3 டைம் மேலே ஏறிட்டு இருக்கிறேன் நான். மலைன்னு 122 கிட்டத்தட்ட 250 முறைக்கு நான் மேலே ஏறிட்டேன். ஸோ ஃபஸ்ட் டைம் ஏறுறப்ப வந்து 25 நிமிஷம் ஏறி முடித்தேன். ஸோ அது வந்து நம்ம ட்ரைனிங் எடுத்துகிட்டு தான் மேலே ஏறுறதில்ல. ஸோ அது வந்து நேச்சுரலாகவே எனக்கு இருந்தது.
ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேன்.
அதாவது யூடியூப்ல கொண்டரங்கி மலைன்னு போட்டாலே மொத வருது சிவபெருமான் இல்லை, இந்த சிவபெருமான் தான் வர்றாரு.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க,
அதனால் உங்ககிட்ட நிறைய விஷயம் கேட்கணுன்னு ரொம்ப நாள் எனக்கு ஒரு ஆசை.
ஆமாங்க. அப்படிங்களா?
ஆமாம், நான் நிறைய பிளான் வச்சுருந்தேன்.
சரி
பட் அதுக்கான டைம் எனக்கு கிடைக்கல.
சரி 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 சரி.
இந்த டைம் உங்களை நான் யதார்த்தமாக உங்களை மீட் பண்ணிட்டேன். எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா வந்தது? இது ஆக்சுவலி பிஃபோர் முன்னாடி வந்து இது எப்படி இருந்தது? இந்த மலை வந்து இந்த கடப்பாறையெல்லாம் நீங்கள் ஊன்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது?
இது என்னமோ 1000 2000 வருஷத்துக்கு முன்னாடி மழை வந்து மண் மலையத்தேனுங்க இருந்துருக்குதுங்க.
சரி.
மண் மலையாக இருந்ததில் பசு மாடு மேலே போய் பால் கொடுத்து தானுங்க சாமியை கண்டுபிடிச்சுன்னு சொல்லிக்கிறாங்க.
ம்
ஆனால் எனக்கு தெரியாதுங்க. ஏன்னா நம்மக்கிட்ட பொய்யை சொல்லக்கூடாது.
ம் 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 ம்
எனக்கு தெரியாதுங்க. என்னையாட்ட பெரியவங்க சொன்னதை வச்சு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேனுங்க.
Okay okay okay.
மேலே போய் சாமிக்கு பால் கொடுத்து சாமியை கண்டுபிடிச்சுன்னு சொல்லிக்கிறாங்க.
ம் ம்
அந்த மாடும் பசு மாடு கீழே வந்து ஒரு மனுஷன் எங்கள் ஆளுங்க நாய்க்கிருக்கா என்ற எல்லா மாடும் மேயுது.
ம் ம் ம்
அப்போவெல்லாம் இந்த இடத்தமெல்லாம் தோட்டங்க கிடையாதுங்க.
ம் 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 ம்
மாடு மேய்ச்சலுக்கு முடுக்கி இருக்கிறாங்க. எல்லா மாடும் மேயுங்களா, சாயந்தரத்து பாலுக்கு நிற்குமுங்களா, காலை பாலுக்கு நிற்காதுங்களா, மனுஷங்க இருந்தாலும் நிற்காதுங்களா, கன்றுக்குட்டிக்கும் ஊட்ட கொடுக்காதுங்களா.
ம் ம்
அப்படியே அடக்கி வச்சு எல்லா மாடுகளும் இந்த காட்டு வழியில் போய் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குமுங்களா.
ம்
இந்த ஒரு மாடு மாத்திரம் துண்டு விரிஞ்சு மேலே போய் சாமிக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது
ம் ம்
இந்த மாட்டுக்காரன் என்ற எல்லா மாடும் மேயுது, இந்த ஒரு மாடு மாத்திரம் மாட்டை காணாமன்னு சொல்லி இந்த ஆள் தேடிக்கிட்டு போயிருக்குது.
ம் ம் ம்
போகும்போது இந்த சோலைக்கு மேலால இங்கே ஒரு மாட்டு தாரையும் இருக்குது, மனுஷன் தாரை நம்ம காலுங்க அந்த பால் தாரையும் இருக்குமுங்க.
ம் ம் நான் பார்த்துட்டு தாங்கய்யா வந்தேன். ஆமாம், பார்த்துட்டு வந்தேன். அதில் வந்து பால் ஊற்றிட்டு இருக்காங்க எல்லாருமே.
ஆமாங்க, நாங்கள் ஊற்றுமுங்க.
ம் ம்
என்னுடைய இந்த ஊருக்காரரு
ம்
வந்து இந்த மாதிரி பண்ணைத்து ஆளுங்க பால் கொண்டு போனால் இப்போ தோட்டத்தில் அப்போ கொஞ்சம் கரண்ட்டு கட்டுப்பாடுங்க, விவசாயத்துக்கு ஆள் வேலைக்கு ஆள் வேணும்னு சொல்லி நாங்கள் தேடிக்கிட்டு இருப்போம்.
ம் ம் ம்
அந்த ஆள் பூசாரி வரல ஆசாரி வரலைன்னு சொல்லி
ம் ம்
போனால் பால் கொண்டு போனால் அத்தோடு முடிச்சுக்கிறாங்க, வர்றதில்லை, வேலைக்கு வர்றதில்லை.
ம் ம் ம்
நாய்க்கிற உன்னுடைய காலத்துக்கு இந்த ஊருக்காரர் பெரியவர் பெரிய பண்ணாடிங்கிறவர் சொன்னார், உன் காலத்துக்கு சாமிக்கு பால் கொண்டுக்கிட்டு போகிறதுக்கு நீ கொண்டு போயிரு, சாமிக்கு கொண்டு போய் பூசாரி எங்களுக்கெல்லாம் நெல் விளையுது, மாதம் 15 நாளைக்கு நீங்கள் விலைக்கு போகிறீங்க போங்க, வந்து ஒவ்வொரு மூட்டை நெல் கொடுத்துருவோம், 2 பங்காளி, அவ சின்னவர் 15 நாளைக்கு ஒரு மூட்டை நெல், நாங்கள் ஒரு மூட்டை நெல் கொடுத்துருவோம்,
ம் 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 ம்
ஏறிட்டு இறங்கிட்டீங்களா?
எல்லாம் சோறு பூசாரி ஒரு காய் காசுமா கொண்டு போய் கொடுத்துருங்க, வயிறு ரொம்ப சோறு போடுவாங்க,
ம் ம்
என்னைக்கு மலை அண்ணாந்து வாத்தி ஏறக்கூடாது.
தின்று போட்டு சாப்பிட்டு போட்டு நீங்கள் கீழே வாங்க,
ம் ம்
கீழே வாத்திட்டே நம்ம படி மட்டும் கரெக்டாக மேலே ஏறினா போயிட்டே இருக்கலாம்.
என்னுடைய காலத்துக்கு எங்களுக்கு 15 நாளைக்கு வரும்,
அது மலை அடிக்கிற மேலே வாத்தி தான் ஏற முடியும்.
ம்
அந்த 15 நாளைக்கு
ம்
அவ்வளோ தூரம் இருக்கு அவ்வளோ இருக்கும்போது மைண்டு மாறிடும்.
உனக்கு மேலே போகிறதுக்கு ஒரு ரூபா, கீழே வர்றதுக்கு ஒரு ரூபா,
ம் ம்.
2 கிலோமீட்டர் வரும் ப்ரோ.
15 நாளைக்கு 15 2 30 ரூபா இப்போவே வாங்கிக்கான்னு அந்த ஊர் பெரியவர்னு சொல்கிறாரு.
2 கிலோமீட்டர். 3825 அடி மீட்டர் கணக்கில் அடிக்கிறப்ப 2.5 கிலோமீட்டர் வரும்.
ஆ ஆ ஆ
அன்னைக்கெல்லாம் காசு கொஞ்சம் காசு கட்டங்க, காசு
1175 அடி
ஆ ஆ ஆ.
கிடைக்காதுங்க.
மீட்டர்.
வந்து நான் சம்மதப்பட்டு அவர்கிட்ட அந்த 30 ரூபாயை வாங்கிட்டு 40 47 வருஷமாக அவருக்கு பால் சுமந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க.
ம். டேங்கப்பா! இப்போ 47 வருஷம் ஆயிடுச்சு.
ஆயிடுது.
இப்போ நீங்கள் மேலே இருந்து அந்த படி,
அந்த படியெல்லாம் வந்து நான் செதுக்கலைங்க.
இல்லை ப்ரோ, ஜஸ்ட் 122 நாள் தான் ப்ரோ.
அதான் கடப்பாரை மட்டும் நீங்கள் பூட்டி ஊனிட்டு வரீங்க.
அந்த கம்பி வேண்டுதலைக்காக ஈரோட்டுக்காரர் ஒருத்தர் கம்பி வாங்கி கொடுத்தாருங்க.
ம் ம்
அந்த சோலைக்கு மேலேயுமே இந்த மண் பாதைக்கு அந்த சோலை கீழே இந்த சைடு
போயிட்டு வரலாம் ப்ரோ. அதான் ப்ரோ நேச்சுரல் டேலண்ட்டு வந்து நம்ம ட்ரைனிங் எடுத்து இந்த இதை நம்ம கொண்டு வரல.
ம்
கொஞ்சம் வாங்கி கொடுத்த கம்பி போட்டு விட்டுனுங்க.
ம் ம்
இப்போ இந்த சைடும் மேலே கம்பத்து வரையில் போட்ட வேலை நம்ம வேலைங்க.
ம்.
கண்டிப்பாக.
ஆ ஆ ஆ.
போன வாரம் கூட நம்ம வெள்ளையல் மேரத்தான் தேர்ட் ப்ரைஸ் எடுத்து 71 கிலோமீட்டர் 1.5 மணி நேரத்தில்.
அந்த படிக்கு நைட்டில் வர்ற மக்கள் அங்கிட்டு இங்கிட்டு போகாமல் வழி தெரியாமல் போயிடுவாங்கன்னு சொல்லி படிக்கு வெள்ளையை அடிச்சு விட்டது.
ஃபஸ்ட் அடிக்க முடியலன்னா ஒரு சின்ன பிரச்சனை. அது என்ன ஆயிடுச்சுன்னா தடம் மாறி
நானுங்க படித்ததுக்குன்னு
ஆ
போயிட்டேன்.
நான் செதுக்கலைங்க.
ஆ ஆ.
ஏன்னா நம்ம பொய்
ஃபஸ்ட் செகண்ட் ரவுண்ட் போகிறப்ப
அதாவது படிக்கு வெள்ளை
சொல்லக்கூடாது.
பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா
அடித்ததும் இந்த கம்பி நடுறது மட்டும்தான் நீங்கள்.
ஆமாங்க.
நல்லா படுகும்னு இருக்குது.
பரவாயில்ல. இது எவ்வளோ பெரிய
ரெண்டாவது ரவுண்டு
வந்து இது
விஷயம் தெரியுமாங்கய்யா?
2 ரவுண்ட் அடிக்கணும்.
வந்து சாமி
2 ரவுண்ட் அடிச்சு 21 கிலோமீட்ரு.
ம்
போய் இப்படின்னு இப்போ சாமிக்கு மனசை எப்படி
ஸோ ரெண்டாவது ரவுண்ட் அடிக்கிற பார்த்தீங்கன்னா மொதல் டைம் போன ரூட்டை விட்டு நான் மாறி போயிட்டேன்.
ம் ம்
கறந்த பால் உழுகு,
ஸோ எனக்கு பின்னாடி
ம்
அந்த மாதிரி பால் உழுதுகிட்டு இருக்கும்போது நீங்கள்
இருந்து வந்தவங்க என்ன முன்னாடி முந்திட்டு போயிட்டாங்க. ஸோ அவங்கள பிடிச்சி நான் மூணாவது போகிறது பெரிய விஷயம்.
ம்
என் மாட்டுக்காரன் போய் இப்படின்னு எட்டி பார்க்க முடியும், பின்பக்கம் கால் பின்னாடி காலில் உதச்சி போட்டுதுங்க சாமியை.
ம். ஆ.
பட்டுன்னு உதச்சிட்டு வெளியே வந்தது. கீழே வந்து அந்த மாடு கூட கீழே கோயில்கிட்ட மொதல் கோயில் கிழக்கு முன்னா இருந்ததுங்க.
ம்
இப்போ மேற்கு முன்னா திருப்பி 30 வருஷம் ஆகுதுங்க கிக்கி கோயில்.
ம் ம். அப்படிங்களா? ஆ ஆ.
ஆமாங்க. மேலே இருக்கிறது மல்லீஸ்வரர், தானாக வளர்ந்த சிலைங்க.
ம் ம்
அவருக்கு வந்து அந்த பால் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது இப்படின்னு உதச்சிட்டு வந்தது. அந்த மனுஷனுக்கு கண்ணு தெரியாமல் அங்கனையே விழுந்துக்கிட்டுங்களா.
ம் ம் ம்
அது பெரிய சொன்னதை வச்சு நான் சொல்கிறேனுங்க, எனக்கு தெரியாதுங்க.
ம் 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 ம்
வந்து கண்ணு தெரியாமல் அந்த மனுஷன் அங்கேயே விழுந்துருக்கும்போது இந்த ஊருக்காரர்களெல்லாம் சேர்ந்து என்ற எல்லா மாடும் மேயுது, இந்த ஒரு மாட்டையும் காணோம் ஆளையும் காணோம்னு சொல்லி தேடிக்கிட்டு மேலே போய் பார்க்கும்போது அந்த மனுஷன் கண் தெரியாத கோயிலுக்கு முன்னாடி வாசப்படிக்கு முன்னாடி இருந்திருக்கு.
ம் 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 ம்
இந்த மாதிரி சமாச்சாரம் இப்படி இப்படி ஆகிப்போச்சு.
ம்.
அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் சொல்லி அப்புறம் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தி அப்போவெல்லாம் இவ்வளோ ஜனங்க போக்குவரத்தெல்லாம் கிடையாதுங்க.
ம் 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 ம்
சும்மா இந்த கிராமத்துக்காரருக்கு தான் வருவாங்க போவாங்க.
ம்
இப்போ வந்து நான் வீடியோ கொடுத்ததுக்கு பிற்பாடு இந்த ஒரு வருஷமாக கூட்டம் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குங்க.
ம் கூட்டம் அதிகமாகுது.
ஆமாங்க, அவ்வளோ.
அதான் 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 உண்மைதாங்கய்யா. ஆனால் உண்மையாலுமே இது ஒரு மிகப்பெரிய ஒரு செயல். இது எவ்வளோ பேர் ஏறுறாங்க.
ஆமாம், இதை வந்து இந்த வார்த்தை இன்னொன்று சொல்கிறேனுங்க.
ம்
பாலுக்கு அவருக்கு பால் கொண்டுக்கிட்டு போயிட்டு இப்போது என்னுடைய மனசில் இந்த மாதிரி இதே மாதிரி தான் இருந்ததுங்க.
ம் ம்
என்னுடைய மனசில் பட்டது நல்ல காரியம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
என்னால் 5 வயசு குழந்தையோ 100 வயசான பெருசுக்கெல்லாம் போய் வருது. கண்ணு தெரியாதையும் கூட 5 பேர் மேலே போயிட்டு வந்துட்டாங்க இப்போ அவங்க.
போயிட்டு வந்துட்டுருக்காங்க.
இந்த மாதிரி ஒரு எண்ணம் மனசுக்குள்ள விழுந்து நான் செஞ்சு வச்சுருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ரொம்ப நன்றிங்கய்யா. எனக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்க, நன்றி. ம், நன்றி.
அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா
சரிங்க.
ஆ
அவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க.
வர்ற மக்களுக்கு தெரியலைங்க.
ம்
தக்காளி சாதமோ புளி சாதமோ 4 இட்லியோ
ஆனால் ஒரு ரெண்டு வார்த்தை பேசு ப்ரோ, நாங்கள் வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுங்க பேசுங்க.
ம்
மேலே அந்த உலக 56 தேசத்தை சுற்றி பார்க்குற காக முனிவருக்கு
Okay okay. உங்கள் நேம் பிரதர்? என்ன ப்ரோ?
ம்
உங்கள் நேம்?
தலையில்
தீபக்.
ம்
ஒரு 5 ரூபா சூடம், 5 ரூபா பத்தி, ஒரு உதிர் பூவு மேலே
ம்
அவர் அப்புறம் பேசிக்கலாங்களா?
சாமி தலையில் வச்சு இப்படி சாமி
ம்
ப்ரோ அவங்க
கும்பிட்டு இது வடக்க, இது
ம்
பேசிக்கலாம்.
தெற்க, இது தெற்க, இது
ம்
ஆரம்பிக்கலாமாண்ணா?
மேற்க, இது கிழக்க, கிழக்கு மண்ணா நின்று இப்படி கிழக்கு மண்ணா நின்று தவம் செஞ்சு சாமி கும்பிட்டு அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அது நிறைவேறக்கூடிய பவர்
ம் ம்
அதான் மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 122வது நாள்
மேலே இருக்கிறவர்கிட்ட
இருக்கு.
பார்த்தீங்கன்னா 3 டைம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா
5 வந்து குடும்பத்தில்
ம்
YouTube channel bro, Deen vlogger.
ஐயா அம்மாவுங்க
Deen vlogger
ம்
நம்ம குழந்த குஞ்சவங்களுக்கு கல்யாணம் இல்லைன்னா கல்யாணம், குழந்த குஞ்சு கிடைக்கலைன்னா குழந்த குஞ்சு,
YouTube channel அவர் தான் நம்ம கூட இருக்காரு. Hi bro. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம
ம்
நீங்கள் செய்கிற தொழிலுக்கு நல்ல
தீபக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு
ம்
சோத்தை கொடுக்கக்கூடியவர் மேலே இருக்கிற காகா முனிவருங்க.
கின்னஸ் ரெக்கார்டுக்காக வந்து இந்த வயசுல
ம் ம். பிரதர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கணும் ப்ரோ.
உங்கள் பேர் பிரதர்?
என் பேர் வந்து தீபக்.
அதான் உலகம் ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறீங்களே இப்போ தான்.
பேப்பர்லேயே போட்டாங்க.
என்னமோ
காலையில் எத்தனை மணிக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க?
ஒரு டெய்லியும் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு 7 to 7:30 மணிக்கு வந்துடுவேன். ஸோ இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு, ஒரு 8:30 மணிக்கு தான் வந்தேன்.
சரி.
வெயில் வேறு மாட்டிக்கிட்டேன் இன்றைக்கி.
ஆ
ஸோ எனக்கு ஒரு 1/4 மணி நேரம் லேட் ஆயிடுச்சு, 1.75 மணி நேரம் ஆயிடுச்சு.
இன்னைக்கோட
ஆ ஆ
சொன்னால் நார்மலாக 1.5 மணி நேரத்தில் முடிச்சிடுவேன் நான்.
122 போயிட்டாரு.
ம்
ஸோ இன்றைக்கி பார்த்தா 122வது நாள். ஒவ்வொரு நாள் வந்து கின்னஸ் ரெக்கார்டுக்காண்டி வந்து 3 டைம் மேலே ஏறிட்டு இருக்கிறேன் நான்.
ஆ சரி.
ஸோ கீழே அடிவாரத்துலேருந்து மேலே போகிற பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம், கீழே இறங்குற 10 நிமிஷத்தில் கீழே இறங்கிடுவேன்.
ஓ, மேலே வந்து 20 நிமிஷத்தில் ஏறிடுறீங்க.
20 நிமிஷத்தில் மேலே போயிடுவேன்.
டேங்கப்பா. எப்படி நீங்கள் ஏதாவது அதுக்கு ஏதாவது வச்சுருக்கீங்களா? ரெக்கார்டு ஏதாவது பண்ணுறீங்களா இல்லை எப்படி அதை?
லைவ் வீடியோ போட்டு மேலே ஏறுவேன். லைவ் வீடியோ போட்டு மேலே ஏறுவேன். ப்ளஸ் வந்து கீழே ஒரு ஃபோட்டோ எடுப்பேன் லைவ் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி.
சரி.
ஸோ மேலே போய் இன்னும் லைவ் வீடியோ வந்து மேலே போனேன்னு டக்குன்னு இன்னொரு ஃபோட்டோ எடுப்பேன். டைம் மென்ஷன் பண்ணுவேன்.
ஆ இப்போ இதை அப்டேட் பண்ணுறது எங்கே பண்ணுறீங்க? இதுக்கு யாராவது உங்களுக்கு யாராவது பார்த்துக்கிறாங்களா?
கின்னஸுக்கு அப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்ளை பண்ணி ப்ரொஃபைல் வாங்கி வச்சுருவோம். இந்த வாரம் அப்ளை பண்ணணும்.
சரி.
நியூ ரெக்கார்டாக இருந்தால் காசு கட்டி வந்து பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ ஆல்ரெடி பண்ண ரெக்கார்டு வந்து ஒரே டைம் மலை வந்து மல்டிபிள் டைம்ஸ் மேலே ஏறினது வந்து யாரும் இல்லை.
ம் சரி.
ஸோ வந்து புதுசாக ரெக்கார்டு வந்து க்ரியேட் பண்ணணும்.
இப்போது நாங்கள் ஏறினது பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் ஆச்சு கீழேருந்து மேலே ஏறுறதுக்கு?
3 மணி நேரம் ஆயிடுச்சு.
1.5 மணி நேரம் ஆச்சு நாங்கள் ஏறுறதுக்கு. நீங்கள் 20 நிமிஷத்தில் கீழேருந்து மேலே ஏறிடுறீங்களா?
ஆ
கீழே அடிவாரத்துலேருந்து.
போயிடலாம்.
ம் ஆமாம்.
எப்படி ரன்னிங்லேயே போகிறீங்களா இல்லை?
நான் வந்து கிட்டத்தட்ட அந்த மலையை 122 கிட்டத்தட்ட 250 முறைக்கு நான் மேலே ஏறிட்டேன். ஸோ ஃபஸ்ட் டைம் ஏறுறப்ப வந்து 25 நிமிஷம் ஏறி முடித்தேன்
ஆ.
நினைக்கிறேன். நான்
இப்போ இது உங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து எதாவது ரெக்கக்னைஸ் பண்ணாங்களா இல்லை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. நான் வந்து ஒரு தினத்தந்தி நியூஸில் போட்டாங்க, தினமலரில் வந்து ஒரு யூடியூப் சேனலில் போட்டாங்க, அவ்வளோதாண்ணா.
சரி. ம்
நம்மளை பற்றி அப்புறம் 2-3 யூடியூப் சேனலை வந்து நிறைய இன்டர்வியூ எடுத்தாங்க உங்களை மாதிரி. ஸோ அவ்வளோதான், வேறு எதுவும் சப்போர்ட் இல்லை.
ம். இப்போ உங்களோட மைண்ட் செட் என்ன உங்களுக்கு இதில் வந்து டாப்பாக என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
டாப்பாக அதை 1.5 மணி நேரத்தில் முடித்து கின்னஸ் அடிக்கணும்.
ம். சூப்பர் பிரதர், வாழ்த்துக்கள். சீக்கிரமாக கின்னஸில் நீங்கள் வந்து உங்களோட பேர் வந்து வரணும்.
கண்டிப்பாண்ணா,
எங்களோட விஷயம் இருக்குது, எம்பெருமானுடைய விஷயம் இருக்கணும்.
கண்டிப்பாண்ணா.
God bless you brother.